எப்போதாவது கடுமையான வார்த்தைகளா குத்தப்பட்ட உணர்வு இருக்கா? அவை ஏன் இவ்வளவு வலிக்கின்றன என்று இங்கே தெரிஞ்சு கொள்வோம். ஒரு சின்ன கிராமத்துல ராமுனு ஒருவர் இருந்தார். அவருடைய நண்பர் சாமி எல்லாத்திலும் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டவர். ஆனா தன்னை உயர்வாக காட்டிக்க மற்றவர்களை சாமு தாழ்வாக பேசும் பழக்கம் வைச்சிருந்தார். ஒரு நாள் ராமுவை சாமு கேலி பண்ண ஆரம்பிச்சார். ராமுவுக்கு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டாலும் அவர் அதை வெளிக்காட்டாமல் இருந்தார். சாமு மன்னிப்பு கேட்ட பிறகும் சூட அவர் சொன்ன கடுமையான வார்த்தைகளா ஏற்பட்ட காயம் ஆறவே இல்லை. இந்த கதை நமக்கு சொல்லித் தட்டுற பாடம் என்னன்னா, நாம் பேசும் வார்த்தைகளின் தாக்கம் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். ஹா தீயினால் சுட்ட புண் ஆறும், நாவினால் சுட்ட புண் ஆறாதுன்னு ஒரு பழமொழி இருக்கே, நினைவிருக்கட்டும். அதனா பேசும்போது வார்த்தைகளை கவனமா தேர்ந்தெடுங்க. அன்பாகவும் கரிசனையாகவும் இருங்க. நேர்மறையான எண்ணங்களை பரப்புங்க. வார்த்தைகளுக்கு அபாரமான சக்தி உண்டு. அதை ஒருவரை ஒருவர் கட்டிப்ப பயன்படுத்துவோம், இடிச்சு தள்ளி விடாம. ஏனென்றா இறுதியில் நாம் பேசும் வார்த்தைகள் தான் நம்ம சுற்றியுள்ள உலகத்தை வடிவமைக்கின்றன.